கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து மத்தூர் வடக்கு ஒன்றியம் அந்தேரிப்பட்டி ஊராட்சி அந்தேரிப்பட்டி கிராமத்தில் ரூபாய் பதினாறு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் முப்பதாயிரம் ஹெக்டேர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியினை அமைப்பதற்கான பணிகளை அதிமுக பொதுக்குழு உறுப்பினர் தமிழ்ச்செல்வம் எம்எல்ஏ பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். உடன் மத்தூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சக்கரவர்த்தி, மத்தூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் நரேஷ்குமார், கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் சிறுபான்மை பிரிவு இணை செயலாளர் பியாரேஜான், ஒன்றிய இணை செயலாளர் ஜெயந்தி புகழேந்தி, பேரவை ஒன்றிய செயலாளர் மனோகரன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் முனுசாமி நாகரத்தினம், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் மணி, எம்ஜிஆர் மன்ற ஒன்றிய செயலாளர் முருகன், இலக்கிய அணி மாவட்ட துணை செயலாளர் சுந்தரவடிவேல், எம்ஜிஆர் மன்ற இளைஞரணி துணை செயலாளர் அண்ணன் சிவராஜ், மாவட்ட மாணவரணி துணை செயலாளர் ஜெகன், மாவட்ட வர்த்தக அணி துணை செயலாளர் கணேசன், பேரவை ஒன்றிய துணை செயலாளர் அண்ணன் பூபதி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் ஹரிதாஸ், அந்தேரிப்பட்டி ஊராட்சி கிளைக்கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.